Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான பச்சை நிறம் மாறாத பாசிப்பருப்பு கீரை பொரியல் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இது ரொம்பவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. காரக்குழம்புக்கு, சாம்பாருக்கு, ஒயிட் ரைஸ்க்கு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவும் சூப்பராக அருமையாக இருக்கும். வாங்க இந்த டேஸ்டியான கீரை பொரியல் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. கீரை பொரியல் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பவுலில் 4 டீஸ்பூன் பாசிப்பருப்பு போட்டுக்கோங்க. அதாவது சிறுபருப்பு 4 டீஸ்பூன் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம கீரையெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். கீரையை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதில் மண்ணெல்லாம் இருக்கும். அதனால் ஒரு 3க்கு 4 தடவை நல்லா தண்ணியை கசக்கி கசக்கி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. மண்ணெல்லாம் இருந்தாலும் எல்லாம் கீழே போயிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கீரையை நல்லா தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ 2 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கிக்கோங்க. ஒரு முழு பல்லு பூண்டை நல்லா பொடிசாக நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம கீரையும் நல்லா வாஷ் பண்ணி வடித்து எடுத்து வந்தாச்சு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து சிறுபருப்பும் 10 நிமிஷம் ஊற வச்சு தண்ணியும் வடித்து எடுத்தாச்சு. பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் நறுக்கி எடுத்தாச்சு. பூண்டும் முழுப்பல்லு பூண்டும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதெல்லாம் இருக்கட்டும். இப்போ வாங்க இதை தாளிக்கிறதுக்கு பேன் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சதும் காஞ்ச மிளகாய் 5 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. பூண்டு போட்டுக்கலாம். பூண்டும் போட்டுட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து வெங்காயமும் போட்டுக்கலாம். வெங்காயமும் போட்டுட்டு இதே போல் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா ஒரு நிமிஷம் வதங்கினதும் இப்போ பாசிப்பருப்பு போட்டுக்கலாம். அதே போல் பாசிப்பருப்பும் ஒரு நிமிஷம் எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. எல்லாமே ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்குனா போதும். பாருங்கள், நல்லா இப்போது பாசிப்பருப்பும் வதக்கியாச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற கீரையை போட்டுக்கலாம். நல்லா தண்ணி வடித்து எடுத்துக்கோங்க கீரையிலேருந்து. இப்போ கீரையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. பார்க்குறதுக்கு கீரை ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டே நீங்கள் உப்பு போட்டுறாதீங்க, அப்புறம் உப்பு போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் கீரையை நல்லா வதக்கிக்கோங்க. தண்ணி எதுவுமே சுத்தமாக ஊற்றக்கூடாது. தண்ணியே ஊற்றாமே கீரை பண்ணால் தான் கீரை வந்து பச்சை நிறம் மாறாமல் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கீரை ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். வதங்கிறதுக்குள்ளேயே நம்ம வந்து தேங்காய் துருவிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க, துருவிட்டு வந்துடுங்க. தேங்காய் துருவிட்டு வந்தாச்சு. இப்போ கீரையும் ஒரு நிமிஷம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ கடைசியாக 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். லாஸ்ட்டு போட்டுக்கோங்க. துருவின தேங்காவையும் போட்டுக்கலாம். தேங்காவையும் போட்டுட்டு நல்லா இப்போ ஹை ஸ்பீடில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
கீரை வந்து முதல்ல சிம்மில் வச்சுட்டு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் தேங்காயெல்லாம் போட்டோடனே நல்லா ஹை ஸ்பீடில் வச்சுட்டு வதக்கிட்டிங்கன்னா பாருங்கள், சூப்பராக பச்சை நிறம் மாறாத கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. காரக்குழம்புக்கு, சாம்பாருக்கு, ஒயிட் ரைஸ் வச்சு சாப்பிட்றதுக்கு வாங்க. இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பராக கீரை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இதே போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.